சிறப்பு விருந்தினராக வந்துள்ள விருதுநகர் ஐயா வேலு வாத்தியார் அவர்களுடைய புதல்வர் திரு செல்வம் அவர்களையும் வழக்கறிஞர் செல்வம் ஐயா அவர்களையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். முன்னாள் ஃபார்வர்ட் பிளாக் மாநில துணைத் தலைவராக இருந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடன் இரட்டை தொகுதியில் ஃபார்வர்ட் பிளாக்கின் சார்பாக போட்டியிட்டவர் ஐயா திரு வேலு குடும்பர் அவர்கள். அவருடைய புதல்வர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது அனைவருக்கும், பொதுமக்களுக்கும், வெகுஜன அரசியலுக்கும் இது நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் என்பதில் நன்றி நன்றியாக உள்ளது. மேலும் நூல் குறித்து உரையை திரு கே போஸ் வழக்கறிஞர் உசிலம்பட்டி அவர்கள் சில நிமிடங்கள் உரையாற்றுவார்கள்.
முதுகு முதுகுளத்தூர் சதியும் சிறப்பு நீதிமன்ற தீர்ப்பும் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் வெளியீட்டு என்பது அறுபத்தைந்து ஆண்டுகள் கழித்து இப்ப நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த தீர்ப்பை சொல்ல வேண்டிய நிலையில இருந்திருக்கின்றோம். அதுதான் மிகவும் வருந்தத்தக்க விஷயம். முதுகுளத்தூர் கலவரம் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது, அங்கே யாரை சிறுமைப்படுத்த வேண்டும், யாருடைய லாபத்துக்காக இந்த கலவரம் நடத்தப்பட்டது என்பதை தெல்ல தெளிவாக நாம் வந்து வெளியிலே பேசவில்லை, நாம் செவிவழி செய்தியை கேட்கவில்லை. ஒரு நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம், நீதிபதி அவர்கள் சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். அந்த தீர்ப்பிலே வந்து அரசியல் செல்வாக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு முதுகுளத்தூர் தொகுதியிலும் மற்ற இந்தியாவிலும் வெளிப்பகுதிகளிலும் செல்வாக்கோடு இருந்தார் என்பதை ஒத்துக்கொண்டுள்ளார். அதே போல இமானுவேல் சேகரன் என்பவர் ஒரு அரிஜன தலைவர், அரிஜன மக்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக, பிரதிநிதித்துவமாக இருந்ததாக ஒத்துக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த முதுகுளத்தூர் கலவரத்திலே காங்கிரசின் சதியில், இதுல என்னண்டா நீதிமன்ற தீர்ப்புல காங்கிரசின் சதியில் இமானுவேல் சேகரனும் முத்துராமலிங்க தேவரும் சிக்கிக் கொண்டுள்ளார் என்பதுதான் இந்த தீர்ப்போட வெளிப்பாடு. இந்த நாம வெளியில சொல்லாதின் விளைவு ஒவ்வொரு நாளும் முத்துராமலிங்க தேவர் புகழையும் நேதாஜி அவர்களின் புகழையும் தொடர்ந்து அவதூறு செய்து வருகிறார்கள். எதற்காக இந்த கலவரம் நிகழ்த்தப்பட்டது? அந்த வழக்கிலே நீதிபதி அவர்கள் சிறப்பாக ஒன்றை சொல்லியிருப்பார். என்ன என்று சொன்னால், முத்துராமலிங்க தேவரின் கூற்றை அந்த கூற்றை எடுத்து வைத்தோமே ஆனால் அரசு சாட்சியங்களுக்கு எதிராக போய்விடும். அந்த கொலையும் சாட்சிகளுக்கு பாதகமாவது அரசு தரப்பு சாட்சிக்கு பாதகமாக முடியும் என்பதை தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பார். ஏன்னா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே நடந்த தேர்தலிலே வெகு வெகு மதியான ஓட்டுகளை பெற்று மாநிலங்களவைக்கும் மக்களவைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து மீண்டும் சசிவர்ண தேவர் அவர்களை சசிவர்ண தேவர் அவர்களை நிற்க வைத்து ஆளுங்கட்சியாக மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளுங்கட்சியாக காங்கிரஸ் இருந்த காலத்திலையும் தன்னிச்சையாக சசிவர்ண தேவர் அவர்கள் அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கப்படுகிறார். அதனால் இந்த கலவரம் செய்ய நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த இருபதாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டிருக்க பெருமாள் பீட்டர் என்பவர் என்ன சொல்லிருப்பாருன்னு சொன்னா, அந்த நீதிமன்ற தீர்ப்பிலே வந்து அவரு இந்த கூட்டம் முடிந்து அமைதி கூட்டத்துக்கு அழைக்கப்படாத நபர் அமைதி கூட்டத்தில் இருந்து கர்ணம் வீட்டிற்கு சென்ற போது இவர் முத்துராமலிங்க தேவர் வந்து கொலையை தூண்டும் விதமாக பேசியதாகவும் அதை யாரிடம் போய் சொல்லுவார் அப்படின்னு சொன்னா வேலுச்சாமி நாடாரிடம் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் சொன்னதாக இந்த நீதிமன்ற தீர்ப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப இந்த கொலை என்பது திட்டமிட்டு காங்கிரஸ் அரசால் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த எஃப்ஐஆர்களை முதல் தகவல் அறிக்கையும் அனைத்தையும் பார்த்தால் இது திட்டமிட்டு புனையப்பட்ட வழக்கு என்பது தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கிலே வந்து முத்துராமலிங்க தேவர் மீது அரசியல் காரணக்காகத்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்ட என்பதை தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டு பல வழக்குகள்ல சொல்லுவாங்க, சந்தேகத்தின் பலனை எதிரிக்கு அளித்து எதிரியை விடுதலை செய்வதாக. ஆனா இந்த வழக்குல வந்து முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் இந்த கொலைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை, அவருடைய செயலால் எந்த தொடர்பும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருப்பார். அப்படி இருக்கின்ற இந்த தீர்ப்பை காலம் கடந்து நாம் எவ்வாறு மக்களிடம் எடுத்து செல்ல போகிறோம்? இந்த நூல் வீட்டு வெளியீட்டு விழாவில் தமிழாக்கம் செய்து அந்த நீதி இந்த மக்களுக்கு புரியும்படியாக சொன்ன ஐயா மூத்த வழக்கறிஞர் எஸ் எஸ் மனோகரன் ஐயா அவர்களுக்கு தான் நாம் ஒரு நன்றி கடமைப்பட்டிருக்கின்றோம். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நீதிமன்றத்தில் நாங்க என்னோட செவிவழி செய்தியை கேட்டதை நான் சொல்றேன். அங்க முதுகுளத்தூர் சமாதான கூட்டத்துல முத்துராமலிங்க தேவர் போனதாக அவர் இமானுவேல் சேகரன் அவதூறு பேசியதுனால இவர் தொண்டை உதறிட்டு வந்துட்டாரு, உடனே கொலை நடந்ததாக சொல்லப்பட்டு எங்களுக்கு ஒரு தகவல், சின்ன பையங்களா இருக்கனால எங்களுக்கு அப்படி தகவல் சொல்லி மக்களிடம் சொன்னாங்க. அப்படி உண்மையிலே அந்த அவதூறு சம்பவம் நடந்திருந்தால் ஆசாவணம் பதிமூணுல குறிப்பிட்டு சொல்லிருக்காங்க, பெருமாள் குடும்பர் அந்த மாநிலங்களவை சட்டசபை உறுப்பினருக்கு வந்து கையெழுத்து போடுறதுக்கு அடுத்து வந்து இமானுவேல் சேகரன் கையெழுத்து செய்ததாகவும் சொல்லப்பட்டு ஆவணமாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த ஆவணங்களின் அடிப்படையில் வந்து அவர் முத்துராமலிங்க தேவர் எந்த ஒரு காலத்திலையும் மாற்று சமுதாய மக்களை பிரிவினையோடு பார்க்கவில்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. இந்த தீர்ப்பை அறுபத்தைந்து ஆண்டுகள் கழித்து வெளியிட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். இதை ஒவ்வொரு மக்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். இந்த இன்னொன்று, மூக்கையா தேவர் அவர்கள் சட்டசபை குறிப்பிட்டு ஒன்று வந்து விவாதத்தை சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஜனவரியில முத்துராமலிங்க தேவர் விடுதலை செய்த பின்பு, முத்துராமலிங்க தேவர் குற்றமற்ற என்று விடுதலை செய்த பின்பு மெட்ராஸ் இன்ஃபர்மேஷன் பத்திரிகையில வந்து இந்த முக்குலத்தோர் சமுதாயமும் அவர்கள் முதுகுளத்தூர் கலவரத்தையும் சுட்டிக்காட்டி அவர் வந்து பேப்பர் பப்ளிஷ் பண்றாங்க விடுதலையான பின்பு. அந்த பின்புவோட வந்து மூக்கையா தேவர் அவர்கள் வந்து தவறுதான தகவலை நீங்க தெரிவிக்கிறீங்க, அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொன்ன போது காமராஜர் அரசாங்கம், இந்த காமராஜர் அரசாங்கம் என்ன செய்ததுன்னு சொன்னா, அவர் ரிட்டையர்ட் ஆக போறாரு, அவர் மீது நடவடிக்கை வேண்டாம் என்று சொல்லி தள்ளி போடுகின்றது. அப்ப விடுதலையான பின்பும் அவர் உயிரோடு இருக்கிற காலத்திலையும் தொடர்ந்து அவரை அவமானப்படுத்தி சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் அரசின் நோக்கம். இந்த காங்கிரஸ் அரசாங்கம் தான் இந்த தென்பகுதியிலே அதிகமாக மாநிலங்களவை மக்களவை உறுப்பினர் பெறுவதற்கு முக்கியமாக காரணமாக இருந்தவர் முத்துராமலிங்க தேவர் என்பதை ஒவ்வொரு இடத்திலையும் பதிவு செய்திருக்காங்க. அப்படி பதிவு செய்தது வந்து சத்தியமூர்த்தி அவர்கள் பேசிய விவரத்தையும் காமராஜ் அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார் என்பதையும் மூக்கையா தேவர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பார். இப்படி தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நம்மளை அவதூறு பரப்புவதை அதிலிருந்து மீட்டெடுத்து மீண்டும் நேதாஜி முத்துராமலிங்க தேவர் அவர் புகழை பரப்புவதற்கு இந்த ஆவணமும் இந்த புத்தகம் புத்தகம் வந்து சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.